2 நாள் சென்னைக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு கதிர்ராஜ் ஒரு பக்கம் கிளம்பி போக, வீட்டில் கோமதி தான் புருஷன் பாண்டியனை எப்படியாவது மனசை மாற்றணும், அவருக்கு இருக்க கோவத்தை குறைக்க வைக்கணும்னு என்னென்னமோ பிளான் பண்ணி ட்ராமாலாம் போடுறாங்க. ஆனால் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகவும் மாட்டுது. இங்கே மீனா கூட தன்னுடைய அத்தையை பார்த்து சொல்கிறாங்க, அத்தை இப்படியெல்லாம் பண்ணுனா இங்கே எதுவுமே நடக்காது, பேசாமல் நீங்கள் மாமா கிட்ட ஒரு சண்டையை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற, ஏற்கனவே சண்டையால தான் அவர் பேசாமல் இருக்காரு, இப்போ திரும்பவும் சண்டை போடணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்ல, சண்டைனா சண்டைனா நீங்கள் நினைக்கிற மாதிரி உண்மையான சண்டை இல்லத்த, பொய்யான சண்டை, இந்த வீட்டை விட்டு போக போறேன்னு சொல்லி மிரட்டுங்கத்த, அதுக்கப்புறம் மாமாவே உங்கள் வழிக்கு வந்துடுவாருன்னு சொல்ல, இந்த பக்கம் இந்த யோசனையில் இங்கே கோமதியும் இருந்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. அதே போல தான் சென்னையில் இங்கே ரொம்ப சந்தோஷமாக ராஜியும் கதிரும் இருக்கவும் செய்கிறாங்க. தன்னுடைய ட்ரைனிங் போக இது இருக்க நேரங்களில் அங்கே சென்னையை சுற்றி பார்க்கவும் செய்கிறாங்க. ஆமாம், 1 லட்சம் ஃபீஸை வந்துட்டு உன்னால் கட்டிட முடியுமான்னு சொல்லிட்டு ராஜியும் கதிரை பார்த்து கேட்க, என்கிட்ட அந்த அளவுக்கு கூட பணம் இல்லைன்னு நினைக்கிறேன் ராஜி, உன்னை எப்போ போலீஸ் ஆக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அப்போதுலேருந்தே நான் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பத்தாததுக்கு ட்ராவல்ஸ் மூலமாக வர பணம் கூட என் கையில் இருக்குது. அப்படியே இது பத்தலைனாலும் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னால் அரேஞ்ச் பண்ணிக்க முடியும். நீ அதையெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காதன்னு சொல்ல, உண்மையிலேயே உனக்கு என்னை போலீஸ் ஆக்கணும்னு ரொம்ப ஆசையா அப்படின்னு கதிர்கிட்ட ராஜி கேட்குறாங்க. பின்ன இருக்காதா, உங்கள் அப்பாவோடைய ஆசை தான் என்னுடைய ஆசையும். உங்கள் அப்பாவை விட ஒரு படி அதிகமாகவே உன்னை நல்லா பார்த்துப்பன்னு அவர்கிட்ட நான் காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்ட ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதிர் தமிழ் எவ்வளோ காதல், அன்பு, பாசம் எல்லாம் வச்சிருக்கான்றது எங்கள் ராஜி புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. இப்படியே பீச்சில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இன்னைக்கு நைட் நம்ம ஊருக்கு வேற கிளம்பணும்ல, இந்த சென்னை விட்டு போகிறதுக்கே எனக்கு மனசே வரல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, நீ ஆசைப்பட்டனா சொல்லு, இன்னும் 2 நாள் வேணாலும் நம்ம இங்கிருந்துட்டு போகலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. அதுக்கு ராஜி சொல்கிறாங்க, என்ன கதிர், நான் ஆசைப்படுறதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்கு நேரம் இல்லையே, நம்ம ட்ராவல்ஸையும் போய் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு கதிரும் சொல்கிறாங்க. வீட்டில் அப்புறம் அத்தை மாமாவும் நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நாம் கிளம்பிடுறதான் நல்லது அப்படின்னு எங்கள் ராஜியும் சொல்ல, அங்கே கதிருமே சரின்னு சொல்லிடுறாங்க. கதிர் ராஜி ரெண்டு பேருமே ரூமுக்கு வந்து எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டு அங்கேருந்து காரில் புறப்படவும் செய்கிறாங்க. ராஜி, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, வழியில் வண்டியை நிறுத்தி நான் எதுவாக இருந்தாலும் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கதிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே காரில் உட்காந்து போயிட்டே தான் இருக்காங்க. கதிருக்கு ராஜி மேலேயும் அன்பு இருக்குது, ராஜிக்கு கதிர் மேலேயும் நிறைய அன்பு இருக்குது. அந்த சுச்சுவேஷனில் தான் வழியில் செக்கிங் நடக்குது. செக்கிங்காக வண்டியை நிறுத்தப்பட்டு நிற்க, என்னாச்சு இத்தனை வண்டி நிற்க, இன்னைக்கு ரொம்ப டைம் ஆகுமோ அப்படின்னு கதிர் சொல்ல, நானும் அதை தான் நினைக்கிறேன்னு எங்கள் ராஜி சொல்கிறாங்க. என்ன செக் பண்ணுறாங்கன்னு இங்கே ராஜி கேட்டுட்டு இருக்காங்க. கதிரும், நானும் உன் கூட தானே இருக்க ராஜி, எனக்கு எப்படி தெரியும்னு சொல்ல, ரொம்ப தான் ஓவரா பண்ணாதன்னு எங்கள் கதிர்கிட்ட ராஜி பேசிக்கிட்டே அங்கே பார்த்துக்கிட்டே இருக்க, நானும் ஒரு நாள் இப்படி தானே இதே மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, நானும் அதை தான் நினச்சேன் ராஜி, நீயும் போலீஸ் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஆமாம் உனக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறது கஷ்டமாக இருக்காதே அப்படின்னு சொல்ல, விருப்பப்பட்டு சந்தோஷப்பட்டு நாம ஒரு விஷயத்த செய்யணும் போது அதோட கஷ்டமெல்லாம் எதுவுமே தெரியாது கதிர்னு சொல்ல, நீ சொல்கிறதும் சரிதான், எனக்கு கார் டிரைவிங் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஆனால் அதுவே விருப்பப்பட்டு செய்யும்போது அது கஷ்டமாகவே தெரியல அப்படின்னு ராஜிக்கிட்ட கதிர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி வண்டி மூவ் ஆகுது அப்படின்ட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு முன்னாடி போயிட்டே இருக்காங்க. அப்படி போகும்போது வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லும்போது, சார் நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் சார், ஊருக்காக தான் சார் போயிட்டுருக்கோம், எங்கே போகிறீங்க அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. குன்னக்குடி சார்னு சொல்லும்போது, சார் என் ஒய்ஃப். உடனே கதிரும் என் ஒய்ஃப் கூட எங்கள் போலீஸ் ட்ரைனிங் தாங்க சார் நான் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு கதிர் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, பெருமைப்பட்டுக்கிறாங்க. ராஜியும் சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கேன். போலீஸ் சொல்கிறாங்க, சரி சரி வண்டியை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது வண்டியை செக் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொல்ல, என்ன சார் என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு தான் ஒரு ஃபோன் கால் வந்தது, அந்த ஃபோன் கால்னால தான் எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணிகிட்ருக்கோம். யாரோ ஒருத்தவங்க எங்கள் ஒரு பாடியை பின்னாடி கொண்டு தூக்கி போட்டு கொண்டு போகிறதா சொன்னாங்க, அதனால தான் ஃபோன் பண்ணோம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ந்து போகிறாங்க ராஜீவ் கதிரும். சார் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு செக் பண்ணிட்டு இருக்கும்போதே பின்னாடி எங்கள் போலீஸ் கூப்பிடும்போது இங்கே எல்லாருமே பின்னாடி வந்து பார்த்தா டிக்கியில் இங்கே இருக்கிறது யாருன்னு அப்போதான் ராஜிக்கு தெரியுது. அப்பா முத்துவேலா இருக்காரு. முத்துவேல் அடிபட்டு வாங்கிய நிலைமையில ரத்தம், முகம் முழுக்க ரத்தம், இப்படி தான் அவர் கிடக்கிறாரு. அதில் அதே போல் ராஜிக்கும் கதிர்க்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சார் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் உடனே ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வாங்க, இவருக்கு என்னாச்சுன்னு முதல்ல பாருங்க அப்படின்னு போலீஸ் சொல்லிட்டு அவரை ஆம்புலன்ஸ் மூலமாக அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு ராஜி பின்னாடியே ஓடுறாங்க. என்னாச்சுமா, யார் இது, உங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்க, சார் அது எங்கள் அப்பா தான், எப்படி எங்கள் கார் டிக்கிக்கு பின்னாடி வந்தாருன்னே தெரியலை, நாங்கள் சென்னை வந்து 2 நாள் ஆகுது சார், எங்கள் அப்பா எப்படி இங்கே வந்தாருன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை சார்னு சொல்ல, அதெல்லாம் நாங்கள் ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் விசாரிச்சுக்கிறோம், நீங்கள் 2 பேரும் ஸ்டேஷன் கிளம்புங்க அப்படின்னு ராஜியையும் கதிரையும் கூட்டிகிட்டு நேராக ஸ்டேஷன் கிளம்பிடுறாங்க. கதிரும் இங்கே பயப்படுறாங்க, என்னாச்சு மாமாவுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பதட்டத்தோடு நிற்கவும் செய்கிறாங்க. ஸ்டேஷனில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருந்தாலும் கதிரும் ராஜியும் பதட்டத்தோடு இருக்க ராஜி கலங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. எப்படி நடந்திருக்கும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் செய்கிறாங்க. ராஜி அழுதுகிட்டே இருக்கிறதுனால போலீஸ்கிட்ட போயிட்டு எங்கள் கதிர் கெஞ்சுறாங்க, சார் எங்களை விடுங்க சார், நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை சார், அடிபட்டு கிடக்கிறது எங்கள் மாமா, அதுவும் எங்கள் ராஜியோடைய அப்பா சார், அது எங்கள் சொந்த தாய் மாமா சார் அப்படின்னு சொல்ல, அட என்ன பண்ணி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இப்போ அழுது மன்னிப்பு கேட்டால் உன்னை ஈஸியாக விட்டுருவாங்களா என்ன அப்படின்னு அங்கே இருக்க கான்ஸ்டபிள் சொல்லிட்டு இருக்காங்க. சார் சீக்கிரமாக விடுங்க சார், நாங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, சரி வாங்கன்னு அங்கே இருக்க போலீஸே வந்துட்டு போலீஸ் ஜீப்பில் 2 பேருமே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜி ஓடி போய் அப்பாவை பார்த்துட்டு அழுகுறாங்க. என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் ஹெவியான அடிதான், கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும்னு சொல்லும்போது இன்னும் ராஜி கலங்கி போயிடுறாங்க, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் இவருக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, சார் பிரச்சனை எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே இருக்குது சார், ஆனால் அதுக்காக நாங்கள் இதை எதையுமே செய்யலை சார் அப்படின்னு எங்கள் கதிர் சொல்லும்போது, என்னம்மா உன் சொந்த அப்பாவே நீயே அடித்து இப்படி காட்டிக்கு பின்னால் மறைச்சி ஹைவேல கொண்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, சரி எங்கள் அப்பா எங்களை தேடி வந்ததே தெரியாது சார்னு சொல்லும்போது சரின்னு எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஃபோன் போட்டு விஷயத்தை கேட்குறாங்க. மறுநாளே, அதாவது நீங்கள் கிளம்பி போன மறுநாள் தான் உங்கள் அப்பா வந்துட்டு சென்னைக்கு கிளம்பி வந்தார், ஏதோ வேலை விஷயம்னு சொல்லிட்டு தானடி வந்தார் அப்படின்னு வடிவு சொல்கிறாங்க. ஏன்டி உங்க அப்பாவை பாத்தியான்னு சொல்லி கேட்க ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவங்க அம்மாவை சமாதானப்படுத்திட்டு ஃபோனை வச்சிடறாங்க. அப்பா ஏதோ ஒரு வேலை விஷயம்னு சொல்லிட்டு இங்கே சென்னைக்கு வந்திருக்கார், அதுக்கப்புறம் தான் சார் ஏதோ நடந்திருக்கணும், தயவு செஞ்சு யாரால இது நடந்திருக்கும் அப்படின்றத கண்டுபிடிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியும் கதிருமே ரொம்ப கவலையோட கெஞ்சி அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்த போலீஸும் கொஞ்சம் யோசனை பண்ணியபடி நிற்க, நான் வேற கேட்டப்போ நீ அதாவது எஸ்ஐ ட்ரைனிங்காக தான் வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னேன், உண்மையிலேயே உனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டது என் அப்பா, என் அப்பாவுக்கு பிறகு என் ஹஸ்பண்ட் எங்கள் கதிர் தான் சார் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு அவர் கண் முழிச்சதும் பார்க்கலாமா, அவருக்கு சர்ஜரி பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டு போன பிறகுதான் ராஜிக்கும் கதிருக்கும் கொஞ்சம் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கவும் செய்தோம். கொஞ்ச நேரத்தில் போலீஸ் அவரை நினைவு திரும்பின பிறகு வாக்குமூலம் வாங்கலான்னு உள்ளே போகிறாங்க. உள்ள கதிர் ராஜி ரெண்டு பேருமே அழுதுட்டு இருக்காங்க. கண்ணை திறக்கிற இங்கே முத்துவேலும், சார் எப்படி சார், அதுவும் உங்கள் பொண்ணு வந்த அந்த டிக்கிக்கு பின்னாடி நீங்கள் எப்படி சார் வந்தீங்க அப்படின்னு சொல்லி இங்கே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போ தான் முத்துவேல் சொல்கிறாங்க, என்னை ஃபோன் பண்ணி இங்கே வரவழைச்சதே கண்ணன்ற ஒருத்தன் தான், உன் பொண்ணோட ஃபோட்டோ எல்லாமே என்கிட்ட இருக்குது, அதை நான் வெளியிட்டுருவேன், அதனால் நான் சொல்கிற இடத்துக்கு வந்து நான் கேட்ட பணத்தை கொடுத்துட்டு அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிடுன்னு சொன்னான். என் பொண்ணோட வாழ்க்கைக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ஓடி வந்தேன்னு அங்கே முத்துவேல் சொல்லதும் இது கேட்ட எங்கள் ராஜியே அதிர்ந்து போகிறாங்க, கதிரும் அதிர்ந்து போகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, அப்படிலாம் நடந்திருக்கவே நடந்திருக்காதேன்னு எங்கள் கதிரும் சொல்ல, அதுக்கு எங்கள் ராஜியும் ஆமாப்பா அவனும் நானும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ கூட எடுத்ததில்லை, வேணும்னா இப்போ இருக்க டெக்னாலஜி மூலமாக ஏதாவது உங்களை ஏமாத்துறதுக்காக ஃப்ராடுத்தனம் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு இங்கே சொல்லும்போது யார் அந்த கண்ணன்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க. கண்ணனை பற்றின முழு விவரத்தையும் இங்கே ராஜியும் கதிரும் சேர்ந்து சொல்ல, ஆல்ரெடி அவன் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நகையை எடுத்துகிட்டு போனதுலேருந்து இப்போ எதுக்காக அவன் எங்கள் அப்பாவை மிரட்டி என் அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்கணும்னு நினச்சான்னு தெரியல, என்னாச்சுப்பான்னு சொல்லி கேட்க, என்கிட்ட இந்த பணத்தை வாங்கினது மட்டும் இல்லை ராஜி, என்னை அவன் ஆட்களை வச்சு அடிச்சு போட்டுட்டு தான் இங்கேருந்து தப்பிச்சு ஓடனா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, ஒருவேளை இந்த பழியெல்லாம் உங்க மேலே விழணுன்றதுக்காக என்னைய அதனால தான் உங்கள் கார் டிக்கிக்கு பின்னால் கொண்டு வந்து போட்டிருப்பானோ என்னவோ அப்படின்னு அங்கே முத்துவேலு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவன் அதை பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஆனால் எப்படி நாங்கள் இங்கே வந்தது அவனுக்கு தெரியும், உங்களையும் இங்கே வரவழைச்சி இதெல்லாம் செஞ்சுருக்கானா, அதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க செயல்படுறாங்க தானே அப்படின்னு இங்கே கதிரு சொல்ல, சார் முதல்ல இந்த கண்ணனை கண்டுபிடிங்க, கண்ணனை கண்டுபிடிச்சாலே அதெல்லாம் செஞ்சது யாருன்னு உங்களுக்கு பின்னாடி தெரிய வரும் அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்ல, போலீஸ் வந்துட்டு அது ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி வாங்கிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே அவனை நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போலீஸ் கிளம்பி போக இங்கே அப்பாவை பார்த்து அழுதுகிட்டே இருக்க ராஜு, உனக்கு ஒன்றும் இல்லையம்மா, நீ நல்லா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க முத்துவேலும். அப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் உங்களை போய் இப்படி பண்ணிட்டானேப்பா, நல்லாவே இருக்க மாட்டான், நான் நிச்சயமாக நல்லா இருக்க மாட்டான்னு சொல்ல, மாமா நீங்கள் எதுக்காக மாமா அவன் ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு வந்துடுங்க, எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம்ல, அவனை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், அவன் ஒரு பொறுக்கி ரவுடி எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கிற ஒருத்தன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு வரவழைச்சதே உங்களை அடிக்கணும் இல்லை கொல்லணும் ஏதாவது ஒரு காரணமாக கூட இருக்கலாம். நகைக்காகவும் பணத்துக்காகவும் செய்யக்கூடியவனான்னு கேட்டால் எனக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நகையும் பணத்தையும் எடுத்துட்டு ஓடுனதுனால தான் போலீஸ் கேஸ் வரைக்கும் அவனை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் அவன் இந்த மாதிரி செய்யக்கூடியவன் இல்லை, வேற யார்கிட்ட இருந்தோ பணத்தை நகையும் வாங்கிக்கிட்டு தான் அவன் இந்த மாதிரி செஞ்சிருந்துருக்கணும். அவனை கண்டுபிடிச்சாலே முழு விஷயமும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி இங்கே அப்பாவை அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. கதிர் எங்கள் ராஜியை அவங்க அப்பா கிட்ட உட்கார வச்சுட்டு அங்கேருந்து கதிர் கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. நாங்கள் சொன்ன பையனை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா கிட்டேருந்து நகையும் பணமும் எடுத்துட்டு ஓடுனது அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆல்ரெடி அவங்ககிட்ட இருந்த நகையும் பணமும் சேர்த்து நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அக்கௌண்ட்டில் வேற இப்போ 5 லட்சம் டெபாசிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல இதெல்லாம் எப்படின்னு யோசிக்கும் போது தான் அது வந்துட்டு பிறகுதான் தெரியுது சக்திவேல் அப்படின்ற ஒருத்தர்கிட்டேருந்து தான் இந்த கண்ணனுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனை அடித்து விசாரிச்சதுல உண்மையை ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்ல கதிர் இதை கேட்டு ஆடி போகிறாங்க. இதுக்கப்புறமாவது உங்கள் மாமாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, இவனை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு ஸ்டேஷனில் சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இங்கேருந்து கதிர் நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் முத்துவேல் ராஜு ரெண்டு பேருமே இருக்கிற சமயத்தில் இங்கே முத்துவேல் பக்கத்தில் போகவும் செய்கிறாங்க. கதிர் என்னாச்சு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதெல்லாம் பண்ணது யாருன்னு தெரிஞ்சால் நீங்கள் ரெண்டு பேருமே அதிர்ந்து போயிடுவீங்க, அதிர்ந்து போகிறதில்ல உங்களுக்கு ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற விஷயமா இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற கதிர் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, இதெல்லாம் பண்ணது வேறு யாரும் இல்லை, இதான் உங்கள் வீட்டில் இருக்காரே உங்கள் சித்தப்பா சக்திவேல், அவர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சக்திவேல் அப்படின்னு அதிர்ந்து போன முத்துவேல் கிளம்பி உட்காராங்க. ஆமாம் மாமா, இதெல்லாம் பண்ணது அவர் தான், எதுக்காக ஏன் என்னன்னு தெரியல. ஆனால் ஸ்டேஷனில் இந்த கண்ணனை விசாரிக்கும் போது நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கான் போலீஸ்கிட்ட. அது மூலம் அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து 5 லட்ச ரூபா பேங்க்ல வந்துட்டு டெபாசிட் ஆயிருக்கு. அது போக பணம் நகைன்னு ஏகப்பட்ட விஷயம் அவன் கையில் இருந்திருக்கு. எல்லாத்தையுமே கையும் களவுமா போலீஸ் பிடிச்சிட்டாங்க. வலி தாங்க முடியாமல் அவனும் உண்மை உளறிட்டான். எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி இருந்து எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது அவர் தான் தோணுது. என் வீட்டுக்கு வந்தப்போ கூட சொத்துக்காக தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணியான்னு கேட்டார்ல, ஒருவேளை இந்த வீட்டோட நீங்கள் சொந்தம் கொண்டாடுனீங்கன்னா நாளைக்கு எங்கள் அம்மாவோ இல்லை ராஜியோ சொத்து விஷயத்தை பற்றி கேட்டுருவாங்க, இல்லை சொத்துல பங்கு கேட்டுருவாங்கன்ற ஒரு பயம் அவருக்குள்ளே இருந்திருக்கலாம். நீங்களும் பொண்ணு பக்கம் மாறிடுவீங்களோன்ற ஒரு பயம் அவருக்குள்ளே இருந்ததுனால தான் இந்த மாதிரி செஞ்சிருப்பாரோன்னு எனக்கு தோணுது அப்படி நீங்கள் கதிர் சொல்கிறாங்க. கதிர் சொன்ன விஷயம் இங்கே முத்துவேலுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் அதை ஏற்றுக்கவும் முடியலை. இந்த சக்திவேலை சும்மா விட மாட்டேன்ற கோபம் அதிகமாகுது. ஆனால் அதுக்கு பிறகு கதிர் சொல்கிறாங்க, இது எதுவுமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீட்டில் காட்டிக்காமல் இருக்கணும், அவரை கையும் களவுமா பிடிக்கிறதா நம்ம வேலை அப்படின்னு சொல்ல ஆமாம், இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் தான் அவன் ஒத்துட்டு இருந்திருப்பான்லன்னு சொல்லிட்டு இங்கே ராஜி கேட்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் சக்திவேல்னு அவர் ஒத்துக்கிட்டான் தான், ஆனால் அதே சமயத்தில் சக்திவேல் விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்க, கதிர் இந்த விஷயத்தில் நீ பண்ணது சரிதான்ப்பா, இந்த சக்திவேல் விஷயத்தை இனி நான் பார்த்துக்கிறேன். சொத்துக்காக சொந்த அண்ணனையே கொலை பண்ண முயற்சி பண்ணவனுக்கு சரியான தண்டனை வேறு வழியில தான் கொடுக்கணும், அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்பா கொஞ்சம் கவனமா அப்படின்னு சொல்லும்போது, ஏமா இங்கே உங்கள் மேலே பழி விழணும், அதனால் இங்கே மொத்த சொத்தும் அவன் பேருக்கு மாறணும், ஏகப்பட்ட ட்ராமா என் தம்பி அவனே பண்ணியிருந்திருக்கான், நான் அவனுக்கு அண்ணம்மா, அப்படி இருக்க போது நான் இனி அவன்கிட்ட என்ன ஆட்டம் ஆட போகிறேன்னு மட்டும் நீ பார்த்துட்டே இருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படக்கூடாது, பத்திரமா கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே முத்துவேலும் சரிப்பான்னு சொல்லிட்டு ராஜி ஒரு பக்கம் கண் கலங்கினாலும் தாப்பா தாங்கிட்டு அன்பா பேசுகிறத நினச்சி சந்தோஷப்பட்டு இருக்காங்க.